ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதி என்ன கே பேர், பிள்ளையார் பேர் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. நம்ம tirunelveli ஊரில் வந்து உங்களுக்கு தெரியாதவங்களும் இருக்கலாம், தெரிஞ்சவங்களும் இருக்கலாம். நம்ம tirunelveli தாமிரபரணி நதிக்கரை ஓரத்தில் வந்து இந்த உச்சிஷ்ட கணபதி வந்து தனி ரா தனி ராஜகோபுரத்தோட வீட்டிலிருந்து அருள் புரிகிற காட்சி வந்து மிக அலம் அழகாக இருக்குது. அரச மரத்துக்கு அடியில் பார்த்துருப்போம், இல்லை கோவில்கள்லேயே கன்னிமூல கணபதியாவோ கொடிமரத்துக்கிட்டேயோ இருக்கிற கணபதியெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். அது போக நம்ம நிறைய பிள்ளையார் கோவில்கள்லாம் விசேஷமான இருக்கிற இட இருக்கிறதுக்கு மத்தியில் இந்த ஊரில் இந்த இடத்துல வந்து என்ன விசேஷம், என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான கோவில். எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து வித்யாகரன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து பிரம்மாவை நோக்கி கடந்தவம் புரியும் போது இந்த கோவில் வந்து அதுக்காக அவதாரம் பண்ண விநாயகர் வந்து இங்கே அருள் புரிஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து நீலா சரஸ்வதி நீல சரஸ்வதி அப்படிங்கிற அவரோட மனைவியோடு சேர்ந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறது மிக விசேஷமான ஒரு சித்திபுத்தி விநாயகர் பார்த்துருப்பீங்க, இல்லை எல்லா இடத்துலையும் விநாயகர் வந்து பிரம்மச்சாரியாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோவில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட மனைவியை வந்து பெருமாள் மாதிரி இடத்து இடது பக்கம் தொடையில வச்சுக்கிட்டு அவர் அருள் புரியறது வந்து மிக விசேஷமான காட்சியாக இருக்குது. இது வந்து ராஜகோபுரம் அண்ட் கொடிமரம் எல்லாருமே வந்து தனி சன்னதியில் வந்து விநாயகர் வந்து வீட்டிலிருந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த கோவிலில் வந்து அப்படியே பரிவார தெய்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல் பிரகாரத்தில் வந்து பதினாறு கணபதிகள் வந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. விஜய கணபதி, துர்கா கணபதி, நர்த்தன கணபதி அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பதினாறு கணபதிகள் வந்து இங்கே அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறது மிக விசேஷமான ஒரு ஸ்தலமாக இருக்குது. அது போக தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கிறது ஒரு விசேஷம். கொடிமரத்தோட ராஜகோபுரத்தோட இருக்கிறது இன்னும் பெரிய விசேஷம். அது போக ஸ்தல விருட்சம் வந்து பழமரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூணு பேருமே வந்து விநாயகர் வந்து தீஜ்வாலையிலேருந்து அந்த காலத்தில் வந்து தீஜ்வாலையிலேருந்து அவர் உருவாக்கி அவரோட மனைவியை வந்து அஷ்டமி நவமியில் வந்து நீலாவையும் நீலா சரஸ்வதியையும் உருவாக்கி ரெண்டு பேரையும் வந்து போருக்கு இது பண்ணி அரக்கனை கொல்ல சொல்கிறாங்க. அதுதான் இந்த தலத்தோட வரலாறு. இன்னும் வந்து இந்த ஸ்தலத்தில் நிறையா முனிவர்களும் ரிஷிகளும் கந்தர்வர் நிறைய பேர் அங்கே வந்து சாதுக்கள் எல்லாருமே கண்ணுக்கு தெரியாத எல்லாருமே வந்து இங்கே வந்து இந்த விநாயகரை வணங்கிட்டு இன்னமும் கண்ணுக்கு தெரியாமல் இருந்துட்டு இருக்கிறதா தான் இங்கே வந்து நிறைய பேர் கூறுறாங்க. பக்தர்கள் வந்து இங்கே வந்து கூறுற பக்தர்கள் எல்லாருமே விநாயகர் ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகராக இருக்கார், இந்த கோவில் ரொம்ப விசேஷமாக இருக்குது, இங்கே வந்துட்டு போனால் நல்லது நடக்குது அப்படின்னு நிறைய விஷயம் பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அது போக இந்த கோவிலில் என்னென்னு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி பத்து நாள் பின்னாடி பத்து நாளும் இங்கே வந்து உற்சவம் நடக்குது. இப்போ நான் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ரெண்டாவது பிரகாரத்துலேருந்து நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து மூணாவது பிரகாரம்.
இந்த இந்த பிள்ளையார் வந்து ரொம்ப விசேஷமாக தனி மூலவர் மூலவராகவே விநாயகர் வந்து இங்கே அருள் புரிஞ்சிட்ருக்காரு. சித்திரை ஒன்று ரெண்டு மூணு மூணு தேதிகளில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட ஒளிக்கதிர்கள் வந்து மூலவரோட மூலவர் விநாயகர் மேலே விழறதை நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாம். அண்ட் வந்து இந்த கோவிலோட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் நம்ம மனசுக்கு என்ன வேண்டிட்டு அது நெ அது நிறைவேறணும் அப்படின்னா மாதுளம் பழமும் தேனும் வச்சு இங்கே நைவேத்தியம் பண்ணுவாங்க சுவாமிக்கு. அதை விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ண பண்ணிட்டு வந்தோம்னா நடக்கிறது கண்கூட நீங்கள் பார்க்கலாம். கன்னிமூல கணபதி இருக்காரு, வள்ளிதேவ சேனாதிபதியோட முருகன் இருக்காரு. உள்ளேயே ரெண்டாவது மூல ரெண்டாவது ஃபர்ஸ்ட் பிரகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா காந்திமதி அம்பாள் இருக்காங்க, வியாக்கிர முனிவர் இருக்காரு, பதஞ்சலி முனிவர் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாமே எல்லாருமே அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு மிச மிக விசேஷமான ஒரு ஸ்தலம். நீங்கள் எல்லாருமே வந்து வழிபட்டு சிறப்பு பலனை அடையலாம். அதுக்கப்புறம் அந்த பக்கம் பரிவார தெய்வத்தில் வந்து பைரவர் இருக்காரு. இங்கே வந்து பரிகார ஸ்தல ப பரிவார தெய்வங்களில் வந்து பைரவர் இருக்காரு. இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவன்ற பேரில் வந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா மடியில் வந்து தன் தாய் தன் தேவியோட வந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். அண்ட் வந்து அஷ்டமிக்கு வழக்கம் போல தான் இந்த கோவிலையும் மிக விசேஷமாக இங்கே வந்து பூசணிக்காய் அதில் வந்து தீபம் போட்டு பக்தர்கள் வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க.
श्रीगन्धभूषणं वामेषक्षितरं देवं सहाराय नमो नमः। यत्रेत्रेभ्यो देव सर्वव्यापी महेश्वरः यो गुरु सर्वदेवानां विहाराय नमो नमः। यत्रेत्रेभ्यो देव सर्वव्यापी महेश्वरः यो गुरु सर्वदेवानां विहाराय नमो नमः। नमस्ते अस्तु भगवान् विश्वेश्वराय महादेवाय धीमहि।
ஓம் தேவதேவ தேவம் ஜெகத்விநாயகம்
स्वरूपं महाभागं सूर्यकोटिसमप्रभं கையில்
தர்மபாலம் தர்மம்
கையில் வைத்து பிரம்மணே நித்யாயமம் குஹ்யம் கணபதி திவ்யம் புத்திபிரதாயம் நமாம்யகம் ஏவம் கணபதிம் ஞானம் விஸ்வஸ்யாவிரேவானினம்
நமாம்யகம். மந்திரத்வம் நாயகம் சிவிநாயகம் பவ. விஷ்ணு பிரம்மதேவா சர்வகாரியேஷு சர்வதா.
ஓம் நமஸ்தே சுபகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரியாலாகினிகாலாய காலாகிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. ஓம் நமஸ்தே சுபகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிஹாலாகினிஹாலாய காலாகிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. திரியம்பகம் சுவாமகே சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாம் முக்திய யமாமிருதாகாதே.
அர்ச்சனை வாங்கியாச்சா? ரெண்டு பேர் இருக்கானா? சித்தியர்த்தம் பைரவ சுவாமி பிரசாத பிரார்த்தன விசேட நாமார்ச்சனம் கரிஷ்யாமஹ. ஓம் தேவதேவாய நமஹ. ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமஹ. ஓம் ஸ்வர்ணவர்ணாய நமஹ. ஓம் ஸ்வர்ணமூர்த்தரே நமஹ. தத்ர விஹதாம் மே கோபாய ஏ ச சத்யாः தவாத்ரிடः தானி பிரயாணவக்குரு ஸ்வர்கமாதிருபாசக மகே புண்ணியமந்தம் மே கோபாத யமர்ஹயஸ்தை விவா விதுः यस्सामानि यजूगुंसि स्वागिश्रीरमृतासदा यो वैराहं ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरीं तस्मै हे ब्रह्म च ब्रह्माज तं वा वेदं पञ्चहूतहंसन्तं पञ्चहोदेव्याविद्युः परोक्षेण परोक्षत्वया समं देवाः त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनमुर्वारुकन्दरा मृत्योर्मुक्षीय मामृत. சகல சௌபாகிய பைரவ சுவாமி பிரசாதம். சகல சௌபாகிய.
இங்கே வந்து அஸ் யூஷுவல் எப்போவுமே எல்லா கோவில் எல்லா பிள்ளையார் கோவில்லையும் உள்ள மாதிரி சங்கடகர சதுர்த்தி, vinayagar sathurthi, சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அந்த மாதிரி டைமிங்கில் வந்து எப்போவுமே விசேஷமாக இருக்குது. விநாயகர் கோவில் முதல் மூலப்பொருள், முதல் பொருள் அப்படிங்கிறாங்களே, அதனால ஸோ எப்போவுமே இந்த கோவில் வந்து ஒரு விசேஷமான ஸ்தலமாக தான் இருக்குது. ஸோ எல்லா நேரத்துலையுமே இங்கே வந்து பக்தர்கள் அலமோதிட்டு தான் இருப்பாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, கூட்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து கோவில் அர்ச்சகர் வந்து இந்த கோவில் ஸ்தல வரலா வரலாறு பற்றி சொல்லுவாங்க, கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எத்தனை வருஷம் பழமையானது?
கோவில் மிக பழமையான கோவில். அது ஆசியாவிலே மிக பழமையான மிகப்பெரிய ஒரு விநாயகர் கோவில். அதாவது என்ன அப்படின்னா, நிறைய விநாயகருக்குன்னு நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து மிக பழமையான ஒரு ஸ்தலம். ரிஷிகள் வழிபாடு செஞ்ச ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பழமையான ஒரு ஸ்தலம். ரிஷிகள் வழிபாடு செஞ்சேன்னா ஏறத்தாழ ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு பழமையான கோவிலாகவே இருக்கலாம் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. சுவாமி வந்து உச்சிஷ்ட கணபதி. அந்த கோவிலுடைய வரலாறு எடுத்து சொன்னோம் அப்படின்னா மூன்று விதமான சிறப்புகளை சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. இப்போ ராமேஸ்வரம் போன்ற ஸ்தலங்கள்லாம் தீர்த்தம் ரொம்ப விசேடம். காசி போன்ற ஸ்தலங்கள்லாம் வந்து ஸ்தலம் ரொம்ப விசேடம். இந்த மாதிரி மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வகையான சிறப்புகள் ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். நம்ம கோவில் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த உச்சிஷ்ட கணபதி கோவில் மூன்று விதமான சிறப்புகளையும் உடையது. மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதமான சிறப்புகளை உடைய ஸ்தலம். மூர்த்தி ஸ்தலம், மூர்த்தி தீ மூர்த்தி விசேடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுவாமி உச்சிஷ்ட கணபதி. மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கும் இந்த விநாயக பெருமானுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. என்ன அப்படின்னா மற்ற மூர்த்தங்கள் எல்லாமே வந்து ஒரு பிரம்மச்சரியமான ரூபமாக நிறைய அம்பாலோடு இருக்கக்கூடிய கணபதிகள் இருக்குது. லக்ஷ்மி கணபதி, சக்தி கணபதி, இந்த மாதிரி சித்தி புத்தியோடு இருக்கக்கூடிய கணபதிகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த கணபதி ஸ்ரீ நீலவாணி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாளோடு கூடிய ஒரு கணபதி. அதாவது சுவாமி அப்படின்னா மனைவியோடு இருக்கக்கூடிய ஸ்வரூபம். வேறெங்கும் இந்த மூர்த்தம்ங்கிறது கிடையாது. ஸ்ரீ நீலவாணி, ஸ்ரீனா லக்ஷ்மி, நீலானா துர்கை, வாணினா சரஸ்வதி. அம்பாள் வந்து திருக்குணாத்மியாக சொல்லக்கூடிய சக்தி. நம்பால் வந்து விநாயக பெருமானுடைய மனைவியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அதனால் இந்த கணபதி ரொம்ப விசேடம். மனைவியோடு இருந்தாலும் கூடிய நிலையில் அம்பாலோட ரொம்ப அந்யோன்யமான கூடிய நிலையில் இருக்கக்கூடியது இந்த கணபதியினுடைய ஒரு சிறப்பு. அதனால் மூர்த்திங்கிறது விசேஷம். பெருவாரியா உச்சிஷ்ட கணபதி வேறெங்கும் வழிபாட்டிற்கு இவ்வளவு பிரத்யட்சமாக இருக்கக்கூடியதை பார்க்க முடியாது, வேறெங்கும் கிடையாது. ஒரு சில ஸ்தலங்களில் இந்த உச்சிஷ்ட கணபதி இருந்தாலும் மறைமூர்த்தியாக இருக்கார், சரிங்களா? அதாவது ரகசியமான ஒரு தெய்வமாக வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடியவர் இந்த உச்சிஷ்ட கணபதி. ஆனால் நம்ம ஸ்தலத்தில் சுவாமி வந்து அனைவருமே வழிபாடு செய்யக்கூடிய வகையில் இருக்கிறது நம்ம கோவிலுடைய ஒரு விசேடம். அதனால் ரகசிய மூர்த்தியே பிரத்யட்சமாக இருக்கிறது மூர்த்தி விசேஷம். தீர்த்தம் எதிர்த்தால ஓடக்கூடிய தாமிரபரணி உத்தரவாகினி தீர்த்தம், வடக்கு நோக்கி ஓடக்கூடிய தீர்த்த பாகம், கங்கைக்கு நகரான பாகம். இதில் மூர்த்தீஸ்வரம் ரிஷி தீர்த்தம்னு தாமிரபரணி மகாத்மியத்தில் சிறப்பாக சொல்லக்கூடியது.
இந்த பாகம் வந்து ரிஷி தீர்த்தம்னு சொல்லக்கூடிய தீர்த்த பாகம். இது இங்கே தீர்த்தம் விசேடம். ரிஷிகள் இந்த ரிஷி தீர்த்தத்தில் நீராடி முக்தி பேறு தரக்கூடிய இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்ததுனால இந்த தீர்த்தம் ரிஷி தீர்த்தமாக தீர்த்தத்தினுடைய சிறப்பு பெற்றிருக்கிறது. தீர்த்தத்தினுடைய விசேஷம். ஸ்தலம் திருநெல்வேலிக்கு ஈசானத்தில் இந்த கோவில் அமையப்பெற்றிருக்கு. அதாவது ஈசானம் அப்படின்னாலே சாந்தம், ஞானம், அமைதி, யோகம் இந்த மாதிரியான ஒரு குணத்தை குறிக்கக்கூடியவை. அதனால் ஞானத்தை தரக்கூடிய, முக்தியை தரக்கூடிய இந்த உச்சிஷ்ட கணபதி இந்த ஈசான பாகத்தில் இந்த இடத்துல அமர்ந்திருக்கனால இந்த ஸ்தலமும் விசேடமாகவே சொல்லக்கூடிய. ஆகையினால இந்த ஸ்தலம் மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான சிறப்புகளையும் உடையது. அதனால இந்த கோவில் ரொம்ப விசேடமான ஒரு ஸ்தலம். உச்சிஷ்ட கணபதி வேண்டியவற்றை நல்கக்கூடியவர். அதாவது நாமை நாம் வந்து சுவாமிகிட்ட எதை விரும்பி வருகின்றோமோ அது இச்சை, ஞானம், கிரியை. நம்முடைய ஆசைகள், நம்மளுடைய விருப்பங்களை இந்த சுவாமிகிட்ட கேட்டு பெறும்பொழுது அதை உடனடியாக நமக்கு அருள்கின்றார். அது அடுத்து ஞானம், நமக்கு நல்ல ஞானம், நல்ல முக்தி பேருக்குண்டான நல்ல ஞானத்தை நல்லக்கூடிய கிரி, நம்மளுடைய தொழில் சம்பந்தமான நம்மளுடைய ஆற்றலுக்கு வேண்டிய ஒரு நல்ல ஒரு தன்மையும் சுவாமி நமக்கு அருள்கிறார். அதனால் இச்சை, ஞானம், கிரீன் என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான சக்தியை நமக்கு நல்கக்கூடிய ஒரு ஆனந்தமூர்த்தி உச்சிஷ்ட கணபதி. அவ்வளோ எளிதாக இந்த சுவாமியை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ஸ்தலத்தில் வழிபாடு செய்கிறதுங்க ரொம்ப கஷ்டம். சுவாமி விருப்பப்பட்டால் மட்டும்தான் நாம் அந்த ஸ்தலத்தில் வந்து தரிசனம் பண்ண முடியும். அதனால் இங்கே வந்து நாம் தரிசனம் பண்ணோம், ஒரு தடவை தரிசனம் பண்ணோம்னா மீண்டும் மீண்டும் இந்த இந்த ஸ்தலத்துக்கு வந்து தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சுவாமி நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவார். அவ்வளோ ஒரு ஆனந்தம், அதாவது அனுபவித்து ஆனந்தப்படக்கூடிய ஒரு மூர்த்தி. அதே மாதிரி நம்ம எதை சாமிகிட்ட விரும்புகின்றோமோ அதை உடனடியாக நல்கி நமக்கு அருளக்கூடிய ஒரு பேரானந்த மூர்த்தி இந்த உச்சிஷ்ட கணபதி. அவ்வளோ ஒரு சிறப்புடையவர். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த ஸ்தலத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி இந்த மூன்று நாளும், அதாவது மேஷ ரவி, மேஷ மாதம் உதயமாகக்கூடிய ரவியான இந்த சூரிய பகவான் இந்த ஸ்தலத்தில் அதிகாலையிலே உதயமாகக்கூடிய பொழுதிலே சுவாமியின் மீது பரவி அனைவருக்கும் அருளக்கூடிய ஒரு மூர்த்தி. இந்த சூரிய பகவானுடைய ஒளி அந்த சுவாமியின் மீது பரவும் பொழுது நாம் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நவக்கிரக தோஷங்கள் நீர் அந்த நவக்கிரக தோஷங்கள் எல்லாம் தீரப்பெற்று அனைத்து விதமான அருளையும் பெறுவது அந்த சமயத்தில் ஒரு விசேடம். அதாவது மேஷம் என்பது சூரியனுடைய உச்ச வீடு, சரிங்களா? நம்மளுடைய ராசி மண்டலத்தினுடைய அடிப்படையில் சூரியனுக்கு உச்ச வீடு என்பது மேஷங்கிறது. அந்த வகையில் இந்த மேஷ ரவியான அந்த சூரிய பகவான் நம்ம சுவாமி வழிபாடு செய்வதும் இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பு. அதில் சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கோயிலில் ரொம்ப சிறப்பாக விநாயகர் பெருமானை கொண்டாடப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் vinayagar sathurthi பத்து தினங்கள் துவஜாரோகணம் கொடியேற்றத்தோடு ரொம்ப சிறப்பாக நடைபெறும் ஒவ்வொரு ஆண்டும். இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேடம். நான்காம் திருநாள் இங்கே vinayagar sathurthi. அஷ்டமி, அதாவது உச்சிஷ்ட கணபதி அஷ்டமி தீதியில் அவதாரமானதாக சொல்லக்கூடியவர். அதனால ஆவணி வளர்பிறை அஷ்டமியில சுவாமிக்கு சஹஸ்ரநாமத்தின் மூலமாக, அதாவது சுவாமியினுடைய ஒவ்வொரு நாமத்தையும் சொல்லி ஒவ்வொரு தேங்காயும் அந்த மாலையாக சாற்றி இங்கே ஆயிரத்தெட்டு தேங்காய் அலங்காரம் செய்து விசேடமான ஒரு பூஜையானது நடைபெறும். அந்த தேங்காயை வந்து அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றன. சுவாமிக்கு ரொம்ப பிரியமான நைவேத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வழிபாட்டில் நாம் அர்ச்சனைக்கு வரும் பொழுது மாதுளை, அதாவது தேனும் மாதுளையும் கலந்து இந்த சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது மேலும் நம்மளுடைய காரியம் சீக்கிரம் சித்தியாகும். ஏன்னா சுவாமிக்கு மாதுளை ரொம்ப விசேடம். சுவாமியோட கரத்திலே மாதுளம்பழம் வைத்திருப்பது ரொம்ப விசேடம். அதனால் எங்கள் மாதுளம்பழம் சுவாமிக்கு பிரியமான ஒரு நைவேத்தியம். பக்தர்கள் கல்யாணம், குழந்தை பேருக்கான வழிபாட்டுக்கு வரும் பொழுது தேங்காய் மாலை சாற்றுவாங்க. தேங்காய் மாலையை சாற்றி இந்த மாதுளையை நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்வாங்க. அது ரொம்ப ஒரு விசேடமான ஒரு வழிபாட்டு முறை. தேங்காய் மாலையும் நம்ம கோவிலில் ஒரு வழிபாட்டு முறையில் ஒன்று. ஏன்னா நாளிகேர பிரியர் சுவாமி தேங்காய் ரொம்ப பிடிக்கும், மாதுளம்பழமும் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாதுளம் பழத்தை உதுத்து அந்த முத்துக்களில் தேன் சேர்த்து நைவேத்தியம் பண்ணுறோம். இது ரொம்ப விசேடம். மேலும் இந்த ஸ்தலத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் அர்த்தஜாம பூஜை ரொம்ப விசேடம். சுவாமிக்கு அர்த்தஜாம பூஜை தான் உச்சிஷ்டம். இது ரொம்ப விசேடமான பூஜை. இந்த அர்த்தஜாம பூஜையில் குழந்தை இல்லாதவங்க, கணவன் மனைவிக்கிடையான மனக்லேஷம், அதாவது விவாகரத்து வரைக்கும் போன தம்பதிகள் கூட இந்த அர்த்தஜாம பூஜையில் கலந்துக்கிட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அந்த வகையான அதிசயங்களை நம்ம கோயிலில் நிறைந்த நடந்தது. அர்த்தஜாம பூஜை என்பது கரெக்டாக ஏழே முக்காலுக்கு அபிஷேகம் ஆகும். எட்டு மணி எட்டு எட்டு பதினைந்துக்குள்ளே அந்த பூஜையானது நடைபெறும். ஒவ்வொரு நாளும் இரவு அந்த பூஜை நடைபெறும். அர்த்தஜாம பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த அர்த்தஜாமத்தினுடைய பிரசாதமாகிய பால் மாதுளை பழத்தை சாப்பிட்டுக்கிறது அந்த மன கிளேசத்தை தீர்க்கும், உடனடியான ஒரு குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கும். இது அர்த்தஜாம பூஜையுடைய விசேஷம். அந்த அர்த்தஜாம பூஜையில் சுவாமிக்கு வாசனை திரவியங்கள்லாம் சாத்தி, ஏலக்காய், கிராம்பு முதலாகிய வாசனை திரவியங்கள் சாத்தி இந்த மாதுளை நைவேத்தியம் மாதிரி பூஜை ஆகும். அதாவது சுவாமியினுடைய ஆபரண பூஜையோடு இந்த பூஜையானது நடைபெறும். அதனால் இந்த பூஜை நம்ம ஸ்தலத்தில் ரொம்ப விசேடமான ஸ்தலம், ரொம்ப விசேடமான ஒரு பூஜை. மேலும் சுவாமி உச்சிஷ்ட கணபதி ஒரு சில இடங்களில் இருந்தாலும் மறைமூர்த்தியாக இருக்கார். எங்கன்னா கோஷ்டங்களில், தூண்களில், சில ரகசிய சன்னிதானங்களில் அந்த மாதிரி இந்த சுவாமி இருக்கார். நம்ம ஸ்தலத்தில் தான் இது எல்லாரும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய இருக்கார், மூலவராகவே இருக்கார். அது ரொம்ப விசேடம். ஆசியாவிலே மிகப்பெரிய பிள்ளையார் கோவிலுங்கிறது இன்னொரு விசேடம். ஏன்னா நிறைய கோவில்கள் இப்போ விநாயகருக்குன்னு தனிப்பெரும் கோவில்கள் நிறைய இருக்குது. இப்போ பிள்ளையார்பட்டி, ஈசனாரி கோவில், இந்த மாதிரி நிறைய கோவில்லாம் இருக்குது. ஆனாலும் எப் அந்த மாதிரி நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இது பெரிய கோவில், சரிங்களா? இப்போ பிள்ளையார்பட்டி எடுத்தோம்னா சிவாலயம், அர்ஜுனவனேஸ்வரர், அசோக குசுமாம்பிகை சிவாலயம். சிவாலயத்தில் பிள்ளையார் பிரசித்தியான ஒரு மூர்த்தியாக வழிபாடு செய்யப்படுது. ஈச்சனாரி இந்த மாதிரி கோயிலாம் இடைக்காலங்களில் பெரிய மூர்த்தியாக திண்டுக்கல் போன்ற ஸ்தலங்களில் இடைக்காலங்களில் பெரிய பெரிய சுவாமியாக பிரதிஷ்டை பண்ணி அது நிறைய பிரசித்தி ஆயிருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப பழமையான ஆதி பழமையான கோவில். பதஞ்சலி, வியாக்கிரபாதர், ஹேரண்ட மகரிஷி முதலாகிய ரிஷிமார்கள்லாம் வழிபாடு செய்ததாக சொல்லக்கூடிய கோவில். இன்றளவும் ரிஷிமார்கள் வழிபாடு செய்வதாகவும் மக்களால் நம்பப்படக்கூடிய ஒரு கோவில். அந்த அளவிற்கு ரொம்ப விசேஷம்.
சுவாமி என்ன அப்படின்னா நிறைய ஞானத்தை கொடுத்ததுனால இந்த ரிஷிமார்கள் இந்த ஸ்தலத்தில் வழிபாடு செஞ்சிருக்கலாம், இவ்வளோ பெரிய ஸ்தலங்களாக அமைத்திருக்கலாம் என்பதும் ஒரு நம்பிக்கை தான். சரிங்களா? அதனால் ரொம்ப ஆனந்தமான மிகப்பெரிய ஒரு விநாயகர் கோவில். அனைவரும் இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. சுவாமி அந்த அனுகிரகத்தை எல்லாரும் கண்டிப்பானவர்களை கொடுக்கணும். ரொம்ப விசேஷமான ஒரு சுவாமி, அதாவது நினைத்ததை நினைத்தவுடன் அருளக்கூடிய மூர்த்தி. சரிங்களா? நிறைய பேர் வந்து உச்சிஷ்ட கணபதி வந்து யூடியூப்பில் அந்த மாதிரி நிறைய உச்சிஷ்ட கணபதி சம்பந்தமான நிறைய விஷயங்கள்லாம் வருது. அதில் நல்ல விஷயங்களும் இருக்குது, சில தவறான செய்திகளும் வந்து பரப்பப்படுகின்றன. ஆனால் வந்து சரியான குருவினுடைய உபதேசத்தோட அந்த சுவாமியினுடைய மந்திரத்தினை உபதேசம் பெற்று அந்த உச்சிஷ்ட கணபதி பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் அந்த உச்சி உச்சிஷ்ட கணபதியோட மந்திரங்கள் வந்து நெட்டில் யூடியூப்பில் அந்த மாதிரி எடுத்து நிறைய பேர் ஜெபம் பண்ணுறாங்க. அது நிறைய பேர் நம்ம கோவிலில் வந்து கேட்குறாங்க, இது பண்ணலாமா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் அது வந்து சரியான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்காது. அதாவது முறையாக குருவின் மூலமாக அந்த மந்திரங்களை உபதேசம் பெற்று இந்த உச்சிஷ்ட கணபதி எப்படி பூஜிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த பூஜை முறையை தெரிந்து கொண்டு பூஜை செய்யும் பொழுது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆனால் நெட்டில் வந்து நிறைய தவறான தவறான பிரயோகங்களும் தவறைய தவறான வழிபாட்டு முறைகளும் வந்து இருக்குது, சொல்லப்பட்டிருக்கின்றன. அதனால் அதை பெருவாரியாக பக்தர்கள் தவிர்ப்பது நல்லது. அதாவது இங்கே வந்து வழிபாடு செய்கிறது நல்லது. இன்னொன்று என்னன்னா, சரியாக அந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரங்களை உபதேசிக்கக்கூடிய குருவின் மூலமாக அந்த மந்திரங்களை உபதேசம் பெற்று அதை பூஜை பண்ணும் பொழுது இன்னும் நிறைய பலன் கொடுக்கும். சரிங்களா? அது எளிமையாக அந்த காரியங்களை நமக்கு சித்தி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அதனால் இதை வந்து பக்தர்கள் கண்டிப்பான முறையில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய ஆலயத்தின் சார்பான ஒரு விண்ணப்பமாக பக்தர்களுக்கு வைக்கின்றோம். மற்றபடி அனைவருமே வந்து உரிய காலங்களில் சுவாமி தரிசனம் பண்ணி சுவாமியுடைய திருவருளை பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலயத்தினுடைய அர்ச்சகர் பாலசுப்ரமணியம்.
இப்போ வந்து இவங்க சொன்ன மாதிரி நம்ம தெரிஞ்சு தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் முறையாக எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கோவிலை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணுறது வந்து இன்னும் நிறைய பலன்கள் கொடுக்கும்னு வந்து நம்பிக்கைப்படுற விஷயம். மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை இன்னொரு கோவிலை நான் மீட் பண்ணுறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.